தத்புருஷாய ஸ்ரீ மகாசேனாய தீமகி தன்னோ விக்ன விநாசினி பாத நமஸ்தே சர்வாபிஷ்ட கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
லேடிஸை கூப்பிடுங்க.
வாமா வாமா, மூணு பேர் வாங்க. வாமா சிவகங்கை, சிவகங்கை.
வா மணி வா. அந்த பக்கம்
எடுத்து ஊத்துங்க.
ஆ, இவன் எடுத்து ஊத்து.
இல்ல அமைச்சர் சில்வர் கொடுத்து கூட.
ஆ,
பிடிங்க பிடிங்க.
அண்ணா அண்ணா அண்ணா.
போட்டோ எடுத்துப்பா. சாமி வணக்கம் சாமி. கல்பத்தை ஏத்து, கல்பத்தை ஏத்துடா.
தூள் பூ கொடு சாமி.
போடு போடு, உன் கையால போடு, ராசி போடு.
அங்கரா சாப்பிட்டு சொன்னாரு.
போதுமா விடுமாமா, இந்த சர்வாபிஷ்ட மகாகற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. தீபதூபம் ஆக்ராபயாமி. ஓ
சார் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். ஏன்னா நாங்களும் எடுத்துட்டு இருக்கோம்ல, நீங்கள் முன்னாடி.
யாரு காலண்டு?
செங்குட்டு வந்தாங்க.
ஆளுக்கு ஒரு கல்லை கொடு. எங்க தலைவர் எங்கம்மா? வாத்தியார் கொடு. என் கல்லை எடுத்து கொடு.
என்ன டேங்க் கட்டுறவர் ஆக்சுவலி உழுதல் போட்டீங்க.
அப்படியா? எங்க இன்ஜினியர் எங்க? ராஜேந்திரா, ராஜேந்திரன் இங்க வா. நீ தான் வேலை பார்க்குற. உங்க கல்லை கொடு. இங்க வா.
இதோ இங்க இந்த முன்னாடி இருக்கு தாம்பாளத்துல.
எங்க போய் எங்க வா.
வருதா? அந்த தாம்பரத்தை அடுத்த காரில் டக்குனு.
சரிப்பா, இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இருக்கு, இங்கே தான்.
வாமா, எல்லாத்தையும் கொடுங்க, லட்டு கொடு. வா வாமா, வா வாமா. சாமி இந்தா, நீங்களும் லட்டு சாப்பிடுங்க.
இங்கே வராதம்மா, இங்கே வராதம்மா, அங்காண்ட போம்மா.
நீ கொடுக்கலாம்.
உள்ள போம்மா. இங்கே வராதம்மா.
உரையாற்றுவார்கள். மங்களூர் கிராமத்தில் இன்றைய தினம் முப்பதாயிரம் லிட்டர் தானே, முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய வாட்டர் டேங்க் கட்டுவதற்கான பணி இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் எனது அன்பு தம்பி செங்குட்டன் அவர்களே, ஆசிரியர் திருவள்ளுவன் அவர்களே, தம்பி குமணன் அவர்களே, அவைத்தலைவர் சேகர் அவர்களே, வேற யார் வந்திருக்கா? ஒன்றிய செயலாளர் தம்பி நிர்மல் அவர்களே, தம்பி மாவட்ட கழக பந்தை தம்பி ராமதாஸ் அவர்களே, தம்பி வெங்கட வெங்கடேசன் அவர்களே, பிஎல்ஏ டு ராஜேந்திரன் அவர்களே, சிவகங்கை அவர்களே, சிவகங்கை காணோம் ஆ சிவகங்கை அவர்களே, மற்றும் உள்ள நம்முடைய பிஎல்ஏ டூ பிடிஏ தம்பி பன்னீர் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களே, ஆணையாளர் சிகாமணி அவர்களே, பொறியாளர் ராஜேந்திரன் அவர்களே, கொரக்காவாடி தலைவர் செயலாளர் தனபால் அவர்களே, வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த மங்களூர்ல போட்டிருக்க ரோடு பூரா நான் வந்து போட்ட ரோடு தான். எந்த ரோடு எந்த தெருவில் போட்ட ரோடா இருந்தாலும் போட்டிருக்கு. அன்னைக்கு வந்து அந்த அம்மா கலெக்டர் ஆகிட்டு வந்து ஒரே நாளில் ஒரு கோடி ரூபா வாங்கி இங்கேருந்து பூரா அந்த சாக்கடையெல்லாம் கட்ட சொன்னேன். சாக்கடை கட்ட சொன்னால் சாக்கடை தண்ணி வெளியே போகாத மாதிரி ஆழமாக போட்டு தண்ணி பூரா அதிலே இருந்து அது உங்கள் வீட்டு குப்பையெல்லாம் கொண்டு அதிலே கொட்டிட்டு இருக்கீங்க. அது மேலே பூமி மேலே சாக்கடை சாக்கடை இருந்தால் தான் தண்ணி வெளியே ஓடி வெளியே ஓடும். நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன், அது ரெண்டு அடி மேலே மூணு அடி இருக்க முடியும் ஆழம். அது இருந்தால் எப்படி தண்ணி வெளியே போகும்? சாக்கடையில் கொண்டாந்து குப்பையை கொட்டி கொட்டி எங்கள் கடைக்காரங்க நம்ம வீட்டுக்காரங்கெல்லாம் அதில் கொட்டினா தண்ணி சுத்தமாக வெளியே ஓடாமல் நாத்தடிச்சு கொசுலாம் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி நானாக தான் சொன்னேன், தம்பி செங்குட்டுவன்ட்டையும் வாத்தியார்ட்டையும் இது மாதிரி இன்னும் ஒரு டேங்க் போட்டு விடுங்க, பெரிய ஊராக இருக்குன்னு சொல்லி தான் கூடுதலாக இன்னைக்கு முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்க் தூக்கியிருக்கோம். இது அதிகபட்சம் நாற்பது நாளைக்குள்ளே கட்டி இது உங்களுக்கு தண்ணி கொடுப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, பார்த்துங்க என் முகத்தை. நீங்க வந்து நீங்க கேட்காமலே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தா பார்த்துக்கிட்டோம். ஆ
நீங்க செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய காலத்துல செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்களுக்கு ரோடு போடணும். என் வீடு பள்ளம் ரோட்டில் இருக்குது. என் நாலு வீட்டு பக்கம் இருக்கிறாங்க.
ஏன் கூட்ட வண்டி பள்ளத்துல கட்டின மேட்டில் கட்ட வேண்டியதானே?
என் வீட்டுக்கு ரோடு போடணும். ஆமா,
சரி சரிம்மா, சரி வரமா எல்லாருக்கும் நன்றிம்மா, நன்றிம்மா, வணக்கம்.
போயிட்டு வா. பாரு.
கொண்டாந்து வீட்டிலேயே கொடுத்துருவாங்க. வீடும் வந்து கலைஞர் கனவு இல்லை வீடும் ஒன்று போட சொல்லிருக்கேன். இவருக்கு செலவுக்கு ரெண்டாயிரம் பணம் கொடுங்க. ஏற்பா தம்பி கொடு, ரெண்டாயிரம் கொடு.
இந்தாங்க கை செலவு இப்போ வாங்கிக்கிங்க. ஆ ஏதோ ம முடி முடி மிளகா செலவு மளிகை ஜாமான் வாங்கிக்கிங்க. அரிசி அவருக்கு ஏங்க அவர் வீட்டில் கொண்டு கொடுக்க சொல்லுங்க. ஆ கொடுத்துருங்க. வீடு அரசாங்க வீடு ஒன்று கொடுக்க சொல்லுங்க. சரி வரமா எல்லாரும். ரைட், நன்றி. ஆ
அரிசி தாய் மோட தாய் தாய் மாணவர்.
தாய் தாயுமானவர் திட்டம், தாயுமானவர் தாயுமானவர் திட்டம் நம்ம முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தாயுமானவர் திட்டம்னு கொண்டு வந்திருக்காரு ஐயா. அதில் உனக்கு வீட்டில் கொண்டாந்து அரிசி கொடுத்துருவாங்க, சரியா? இன்னும் இந்த மாதிரி நடக்க முடியாதவங்க யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து எழுபது வயசு மட்டும்லாம் கொடுக்க சொல்லுங்க. யாருக்கு ரேஷன் கார்டு போடுற ஆள் யாரு?
வருவாங்க கட்சிக்காரங்க.
இப்போ அந்தந்த ஊருக்கு போகும்போதுங்க அந்த ரேஷன் கார்டில் போடுறவனையும் வர சொல்லிவிடுங்க. அவர் சொன்னா நேராக பேசிடலாம்.
அண்ணா, எனது அட்டை வகை வந்து டைப் மாறி வந்துச்சுண்ணா.
என்ன
ஒரு வருஷம் ஆச்சு நான் எழுதி கொடுத்தது, வரவே இல்லை.
என்ன என்ன அட்டை மாற்றிக்க வேண்டியானே?
ரேஷன் கார்டுங்கண்ணா. அது சுகர் கார்டாக வந்துச்சுண்ணா. எழுதி கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சுங்கண்ணா.
இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. நீ பேரை சொல்லு. நீ வீட்லயே இருந்தா எப்படி வரும்?
நான் நாலஞ்சு வாட்டி போயிட்டு வந்துட்டேங்க தாலுக்கா ஆஃபீஸ்.
ஏம்மா இங்க வா. ஏ அதுங்க கம்முனு ஏன் ஒரு பேர் இதை மாற்றி விடுங்க, மாற்றி விடுங்க, மாற்ற சொல்லுங்க.